2024 டிசம்பரில் முக்கிய கிரகங்களின் நிலையை பற்றி பேசுகையில் ராகுவின் நிலை சாதகமாக இல்லை. 9ஆம் வீட்டில் குரு அமைந்து நல்ல பலன்களை தருவதற்கான அனுகூலங்களை தருகிறது. உறவுகள் மற்றும் ஆற்றல்களின் கிரகமான செவ்வாய் இந்த மாதம் 3ஆம் மற்றும் 8ஆம் வீடுகளின் அதிபதியாக வக்ர நிலையில் இருப்பார். இதன் காரணமாக நீங்கள் உங்கள் உடன் பிறந்தவர்களுடனான உறவில் ஏற்ற தாழ்வுகளை காணலாம் மற்றும் வளர்ச்சியின் அடிப்படையில் மிதமான முன்னேற்றத்தை அடையலாம். சிறிது தூரம் பயணம் செய்யும் போது பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். இந்த மாதம் வாழ்க்கை முறையில் மாற்றங்கள் காணப்படும். டிசம்பர் மாதத்தில் தொழில் தொடர்பான கிரகமான சனி உங்களுக்கு சாதகமான அறிகுறிகளை கொடுப்பதால், சனி 6ஆம் வீட்டில் இருப்பதால் இது உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் மற்றும் திருப்தி இரண்டையும் பெறுவதற்கான அதிக வாய்ப்புகளை உருவாக்குகிறது. நீங்கள் செய்யும் வேலையில் முழு அர்ப்பணிப்புடன் செயல்படுவீர்கள். இதனால் உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். சந்திரன் ராசியை பொறுத்தவரை 2வது மற்றும் 9ஆம் வீடுகளின் அதிபதியான சுக்கிரன். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பந்தயம் மூலம் லாபம் பெறுவீர்கள். சுக்கிரன் 6ஆம் வீட்டில் அமைந்திருக்கும் போது உங்களுக்கு லாபத்தை விட செலவுகள் அதிகமாக இருக்கும். இது உங்களுக்கு சில கவலைகளை ஏற்படுத்தக்கூடும். கேதுவின் நிலை இறங்கு ராசியின் முதல் வீட்டில் அமையும். இதன் காரணமாக நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்களுக்கு செரிமான பிரச்சனைகள் மற்றும் தோல் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட அதிக வாய்ப்பு உள்ளது. முதல் வீட்டில் கேதுவின் இந்த நிலை காரணமாக நீங்கள் ஆன்மீக விஷயங்களில் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். பரிகாரம்: ஓம் காளிகாயே நம என்ற மந்திரத்தை தினமும் 41 முறை உச்சரிக்கவும்.